அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட கீழராஜா வீதியில் வர்த்தக வணிக நிறுவனங்கள் வந்து நிறைய இருக்குது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய சாலை எப்போவுமே ரொம்ப பரபரப்பாகவும் பிஸியாகவும் இருக்குது. நேற்று மாலை வந்து நம்பர் பிளேட்டில் போலீஸ் அப்படின்னு ஒட்டப்பட்ட ஒரு ஸ்டிக்கரோட ஒரு கார் வந்து அந்த கீழரத வீதியில் நோ பார்க்கிங் ஏரியாவில் வந்து சாலை நடுவிலே வந்து நிறுத்தப்பட்டுச்சு. இதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டுச்சு. நடு ரோட்டில் காரை நிப்பாட்டினால அங்கே அந்த வழியாக சென்ற நிறைய வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி சம்மந்தப்பட்ட அந்த காரில் இருந்த நபர்கிட்ட போயிட்டு காரை எடுங்க, எதுக்கு நடு ரோட்டில் வந்து பார்க் பண்ணியிருக்கீங்க, வேற எங்கேயாவது கொண்டு போய் பார்க் பண்ணுங்க, ஓரமாக நிறுத்துங்க, ஏன் நோ பார்க்கிங்கில் வந்து பார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ முறையை வந்து எடுத்தும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த காரில் இருந்த நபரை வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கவும் இல்லை, அந்த இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு செவி செவிசாய்க்கவும் இல்லை. அவர் ரொம்ப திமிராக வந்து அந்த வாகனத்தை அந்த காரை வந்து நடு ரோட்லேயே நிப்பாட்டிட்டு எடுக்கவே இல்லை. மேலும் சம்பந்தப்பட்ட வாகனத்தில் போலீஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்ததால் ஆணவமாக சம்பந்தப்பட்ட வாகனத்திலிருந்து இறங்காம வாகனத்தை சாலை நடுவிலேயே நிறுத்திவிட்டு அந்த வாகனத்திலேயே வந்து அந்த நபர் வந்து அமர்ந்திருந்திருக்காரு. அந்த நேரம் சம்பந்தப்பட்ட காருடைய உரிமையாளர் வந்து காருக்குள்ளே இல்லாத நிலையில ஓட்டுநர் மட்டுமே அந்த காரில் வந்து இருந்திருக்காங்க. இதனால சாலை நடுவில் நிறுத்தப்பட்ட இந்த கார் குறித்து அருகில் இருந்த போக்குவரத்து காவல்துறைக்கு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அடுத்தடுத்து புகாரை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனடுத்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்த போக்குவரத்து பெண் உதவி காவல் ஆய்வாளர் சம்பந்தப்பட்ட அந்த கார் ஓட்டுநரை கண்டிச்சதோடு மட்டுமல்லாமல் உடனடியாக போக்குவரத்து விதிமீறல்களை மீறியதாக அந்த நபருக்கு அபராதமும் விதிச்சிருக்காங்க. அதாவது அந்த காருக்கு அபராதமும் விதிச்சிருக்காங்க. மேலும் அபராதம் விதித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த காரையும் அங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்தி போக்குவரத்தையும் சரி செஞ்சிருக்காங்க. நடு ரோட்டில் காரை நிறுத்தி போக்குவரத்துக்கு இடையூறை ஏற்படுத்திய அந்த வாகனத்தில் போலீஸ்னு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு இருந்தும் கூட இது உயர் அதிகாரியுடைய வாகனமாக இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமலும் தயவு தாட்சியுமின்றி நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த காருக்கு அபராதம் விதித்ததோடு அந்த காரையும் அங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்த போக்குவரத்து பெண் உதவி காவல் ஆய்வாளருக்கு தற்போது பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களையும் வெளியாகி பலருடைய பாராட்டுகளையும் இந்த பெண் அதிகாரி பெற்று வராங்க. கடமை உணர்வுடன் செயல்பட்ட பெண் காவல் அதிகாரியை பொதுமக்கள் தற்போது வெகுவாக பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.